வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 35. கயல்விழிக்கு ஃபோட்டோ ஷூட் என்றதும் மற்ற பெண்கள் மேடையை விட்டு இறங்கிவிட்டார்கள். ஆதித்யா வேகமாக மேடைக்கு வந்தான். ஹோட்டல் ஊழியர் மேலே கட்டி வைத்திருந்த பெரிய ஊஞ்சலை கீழே தொங்கவிட்டார்கள். அதை பார்த்ததும் கயல்விழி அருகே நின்ற ஆதித்யாவிடம், ஐ பாவா ஊஞ்சல், பாவா பாவா ஊஞ்சல் என்று சந்தோஷமாக அவன் தோள் தொட்டு எக்கி குதிக்க அந்த மொத்த கூட்டமும் அமைதியாகி விட்டது. இதை மேடையில் இருந்த மூன்று ஜீவனும் கண்டுக்கலை. உட்காரு கயல் என்றான் ஆதித்யா. நீங்களும் வாங்க பாவா, அத்தாச்சி நீயும் வா, அண்ணனை கூப்பிடு என்று கயல் முதலில் அந்த ஊஞ்சலில் ஏறி உட்கார போக அவள் சற்று குள்ளமானவள், எனவே ஊஞ்சல் எட்டலை. அவள் இடுப்பை பிடித்து தூக்கி அதில் அவளை அமர வைத்தான் ஆதித்யா. ஆரா ஊஞ்சலில் அமர்ந்த கயலை திருஷ்டி கழித்தவள், நல்லா இருக்க, நல்லா இருக்கா என்றாள். சூப்பராக இருக்கு என்றவள் கூட்டத்தில் திகைத்து நின்ற அண்ணன் அப்பாவை கூப்பிட்டு, வாங்க வாங்க பாவா ஊஞ்சல் வச்சு போட்டோ எடுக்க போறாங்க வாங்க என்றாள். மகளின் புன்னகை சிந்திய முகத்தில் கள்ளம் கபடமே இல்லை, வெட்கமும் இல்லை. ஆனால் இவள் ஏன் ஆதித்யாவை பாவான்னு கூப்பிடுறா? ஆதித்யா ஏன் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கான்? அவர்களுக்குள் இது சகஜமான அழைப்பு என்று கதிரவனுக்கு புரிந்தது. ஆனால் வந்திருந்த கூட்டம் ஆதித்யா கயலைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறான் என்று முடிவே செய்து விட்டார்கள். சீராளனும் கதிரவனும் மேடைக்கு சென்றார்கள். ஆதித்யா கயலின் பின்புறம் நின்று இருக்க அவன் அருகே ஆரா. ஊஞ்சலின் ஒருபுறம் சீராளன், மறுபுறம் கதிரவன் போட்டோ எடுத்தார்கள். கயல்விழி புன்னகை முகமாக சிரித்தாள். பாபா ஊஞ்சல் ஆட்டிவிடுங்க என்றாள் கயல்விழி. ஆதித்யா சிரித்தபடி ஆட்டினான். அப்பா நீங்களும் என்றவள் அண்ணனை பார்த்தாள். சீராளனுக்கு எல்லாவற்றையும் விட மகளின் சந்தோஷம் அவருக்கு வேறு கதை சொன்னது. அவரும் மகளை ஊஞ்சலில் ஆட்டினார். நிலைமையை சமாளிக்க நினைத்த சீராளன் மைக்கில், நண்பர்களே, இந்த வருட பிறந்தநாள் என் மகளுக்கு ஊஞ்சலில் கொண்டாடணும் என்று ஆசை, அதுதான் இந்த தீம் என்றவர் மகளுடன் போட்டோ வீடியோ எடுத்துக்கொண்டார். ஆதித்யாவும் ஆராவும் அவளின் இருபுறமும் அமர்ந்தபடி போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். ஆரா ஜாடை காட்ட கதிரவன் அமர்ந்து கொள்ள மறுபுறம் ஆரா இருக்க நடுவே கயல். இதையெல்லாம் பார்த்து சகித்து கொள்ள முடியாமல் பாக்கியாவும் ஆஷாவும் பார்ட்டி ஹாலை விட்டு சென்று விட்டார்கள். இதை ஆதித்யா கவனித்தான். சீராளனும் கதிரவனும் கவனிக்கலை. பிறகு சில உறவினர்கள் நண்பர்கள் ஊஞ்சலில் அமர்ந்து கயல் ஆராவுடன் போட்டோ எடுத்து கொண்டார்கள். பஃபே சிஸ்டம் விருந்து அமர்க்களப்பட்டது. வந்த விருந்தினர்களுடன் பேசி பழகி அனுப்பி வைத்தார்கள் ஆண்கள் மூவரும். கடைசியாக அவர்கள் மட்டும் சாப்பிட போகும்போதுதான் அப்பாவும் மகனுமாக பாக்கியாவை தேட அவரை காணோம். அம்மா ஆஷா எங்கே என்று இருவரும் இருவரும் கேட்க, கிளம்பிட்டாங்க மாமா, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க என்றான் ஆதித்யா. என்னப்பா அது என்று கதிரவன் கேட்க, இன்னைக்கு விடிய விடிய கச்சேரி தாண்டா வா என்றார் சீராளன். உணவு முடிந்ததும் ஆதித்யா தன் பிஏவிடம் எல்லாம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு கிளம்பினான். வாங்க ரூமுக்கு போய் கிளம்பணும் என்றவன் அவர்களுடன் சென்று பொருட்களை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். கதிரவன் வடபோச்சே என்று பார்த்தான். பிறகு தன்னை சமாளித்து கொண்டு, இன்னைக்கு எதுதான் நினைச்சபடி நடந்திருக்கு, இது நடக்க சரிதான் என்று கிளம்பினான். அவர்கள் மூன்று பேரின் காரும் போய் வாசலில் நின்றது. அவர்களுக்கு முன்பே வந்த பாக்கியாவும் ஆஷாவும் கோபத்துடன் இருந்தார்கள். அம்மா என்னம்மா, ஏன் நீ அவளை சும்மா விட்ட? அவ எப்படி அத்தானை பாபான்னு கூப்பிடலாம்? அதுவும் அத்தனை பேர் முன்னால எப்படி கூப்பிட்டா பாத்தியா? இன்னைக்கு மட்டும் கூப்பிடலாமா இவ என்றாள். ஆமாடி, ஆதித்யா ஆரா ரெண்டு பேரும் இயல்பா இருந்தாங்க அவ கூப்பிட்டப்ப. ஆக இவ முன்னாடியே இப்படித்தான் கூப்பிடுறா போல, எனக்கு தெரியாம போச்சே. இன்னைக்கு வந்த சொந்தக்காரங்க எல்லாரும் அவங்க கோஷ்டி தான். அவ பாவான்னு கூப்பிட்டதும் அப்படியே என்னை பார்த்தாங்க பாரு ஒரு பார்வை, எனக்கு அப்படியே செத்து போயிடாமலாம் போல இருந்தது. இத்தனை வருடம் இந்த வீட்டில் நான் முடிசூடா மகாராணியா இருந்துட்டு இன்னைக்கு போயும் போயும் அந்த வேலைக்காரி கிட்ட தோத்து போன மாதிரி ஆயிருச்சு. ஊரில் கூலி வேலை பார்த்துட்டு இருந்தவ இன்னைக்கு பவுசு வந்துருச்சுன்னு ஆடுறாளா? இருக்கட்டும், நான் யாருன்னு காட்டுறேன் என்று கருவினாள் பாக்கியா. போர்ட்டிகோவில் கார் வந்து நின்ன சத்தம் கேட்டதும் எட்டி பார்த்த பாக்கியா பட்டென்று மகளை இழுத்து கொண்டு தன் அறைக்கு சென்றாள். என்னம்மா நீ அவளை கன்னத்தில் நாலு அறை கன்னம் பழுக்கிற மாதிரி கொடுப்பாயின்னு பார்த்தேன், நீ என்னடானா ஓடி ஒளியிற, ஏமா இப்படி பண்ற என்று ஆஷா தாங்க முடியாமல் அழுக. ஆஷா வாயை மூடு, நேரம் பார்த்து தான் எதையும் செய்யணும். அந்த ஆதி அவ கூடவே வந்திருக்கிறான். இப்போ அவளை ஏதாவது சொன்னா ஆமா அவ என்னத்தானே கூப்பிட்டா, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் நாம் என்ன சொல்ல முடியும்? உன் கழுத்தில் அவன் தாலி கட்டுற வரை நாம் அடங்கித்தான் போகணும். அதுக்கு பின்னாடி அவனை ஓட ஓட விரட்டலாம் என்றார். என்னமோ போமா, நீ சொல்கிற எதையும் செய்ய மாட்டேங்கிற என்றவள் ஜன்னல் பக்கம் திரும்பிக் கொண்டாள். வீட்டில் கண்டிப்பா ஒரு புயல் அடிக்கும் என்றுதான் கயலை தவிர அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் வந்தபோது ஹாலில் யாரும் இல்லை. சரி என்று அவரவர் அறைக்கு சென்றார்கள். சீராளன் அறைக்குள் வந்ததும், என்ன பாக்கியா, ஏன் சொல்லாம கொள்ளாம வந்துட்ட என்று சீராளன் கேட்க, தலைவலி என்ற பாக்கியா, ஆஷா நீ உன் அறைக்கு போ என்றதும் சீராளன் ஆஷாவிடம் திரும்பி, ஆஷாமா என்று ஏதோ பேச வர அவள் காதில் விழாத மாதிரி போய்விட்டாள். பாக்கியாவை சமாதானப்படுத்த சீராளன் பேச்சை தொடங்க, பாக்கியா ரெஸ்ட் ரூமுக்கு போய்விட்டு வந்தவள் விளக்கை அணைத்துவிட்டு படுத்தாள். சரி, இதுக்கு மேலே நாமளா எதையும் பேச வேண்டாம் என்று விட்டுவிட்டார் அவர். ஆதித்யா வந்தவுடன் ஃபோனில் சிசிடிவியை ஆன் பண்ணி பார்க்க ஆஷா பாக்கியாவின் அறையிலிருந்து போவது மட்டும்தான் தெரிந்தது. சற்று நேரம் ஏதாவது நடக்குதா என்று பார்த்தவன் போய் உடைமாற்றி படுத்து விட்டான். காலையில் சீராளன் போகும் வரை பாக்கியா எழுந்து கொள்ளவே இல்லை. ஆனால் அவர் விழித்து விட்டார் என்று தெரிந்ததால், என்ன பாகி, உடம்பு சரியில்லையா, என்ன பண்ணுது என்று சீராளன் கேட்க, நான் நல்லாத்தான் இருக்கேன் என்றாள். அப்ப ஏன் நீ இன்னும் எழுந்துக்கல என்றதும், இப்போ என்ன வேணும் உங்களுக்கு என்று ஆங்காரமாக அவள் கேட்க, சரிவிடு என்றவர் பேசாமல் போய்விட்டார். வழக்கத்தை விட எல்லாரும் போன பிறகும் ஆதித்யா போகலை. இதை பாக்கியாவிற்கு வேண்டிய வேலைக்காரியை போனில் கூப்பிட்டு ஆதித்யா போயாச்சா என்று கேட்க, இல்லம்மா சார் இன்னும் போகலை என்றாள். எமகாதக, நான் என்ன செய்வேன்னு தெரிஞ்சுதான் இருக்கிறான். 10 வயசுலேயே அத்தனை விவரமாக இருப்பான். இப்போ 7 கழுத வயசாச்சு, புரியாமல் போகுமா? வரட்டும், நாளை வரட்டும், நானா அவனானு பார்க்கிறேன் என்று ஃப்ரெஷ்ஷாகி வந்தவள் தனக்கு உணவை தன் அறைக்கு கொண்டு வர சொல்லி சாப்பிட்டாள். அதே மாதிரி மகளுக்கும் கொண்டு போக சொன்னார். என்னம்மா இது, இந்த ஆதித்யா இவளுக்காக இந்த அளவு இறங்கி போறாரு என்று ஆஷா கேட்க, இதுக்கு முதல் காரணம் எனக்கு யாரை பிடிக்காதோ அவர்களே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கலை என்றாலும் பொறுத்து போவான். அப்படித்தான் இப்பவும் போறான். என்ன ரொம்ப அதிகமாக போறான். நீயும் நானும் அந்த கயல் கூட சண்டை போடுவோம் என்று அவளை நம்மக்கிட்ட இருந்து காப்பாற்ற ஆஃபீஸ் கூட போகாமல் இருக்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்குன்னு நாமளும் பார்ப்போம். நீயும் நானும் எப்பவும் வீட்டில் இருக்கிறவங்க தான், நமக்கு பெரிய நஷ்டம் இல்லை. ஆனால் அவனுக்கு அப்படி இல்லையே. எத்தனை நாள் அவ கூட இப்படி காவல் காக்க முடியும்? பார்க்கலாம் என்றார். போமா, சூட்டோடு சூடா எதுவும் நடந்தாதான். நேற்று ராத்திரி இருந்த கோபம் அப்படியே இருக்கா இப்போ? ஆனால் அந்த ஆங்காரம் இப்போ நம்மக்கிட்ட இருக்கா? இல்லை. கோபம் ஆங்காரம் எல்லாம் நாளாக நாளாக குறையும். அவன் அப்படி பிளான் போட்டுத்தான் அப்படி இருக்கிறான். இப்போ பாருங்க, அந்த கயல் அவன் கூட அவன் பகுதியில் தான் இருக்கிறா. என்ன தைரியம் பார்த்தியா? எப்பவும் ஆறா கூட இருப்பா. இப்போ அவளும் இல்லை, இவ மட்டும் போயிருக்கா. ஆதித்யா பற்றி சொல்லவே வேண்டாம். இப்பெல்லாம் இவளும் நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு காஸ்ட்லியாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு தான் தெரிகிறா. என்ன நடந்தாலும் யாருக்கும் தெரியாது. இதையே சாக்கா வச்சு நாளைக்கு இவ அவரை பிடிச்சிக்கிட்டா அப்புறம் நான் என்ன பண்ணுறது என்றாள்.
பாக்கியாவிற்கும் அதே எண்ணம்தான். ஆனால் மகளிடம் சொன்னா நம்பிக்கை இல்லாமல் போய்விடுவாள் என்று, அதெல்லாம் அப்படி நடக்காது விடு. நீ என்ன ஆதித்யாவை காதலிக்கிறியா? இல்லைதானே? கல்யாணம் பண்ணினால் இந்த மொத்த சொத்துக்கும் ராணி ஆவாய், நான் மகாராணி ஆவேன். இந்த அந்தஸ்திற்காகத்தானே அவனை கல்யாணம் பண்ண நினைத்தோம். விடு, இதற்கு போய் ஏன் கவலைப்படுகிறாய் என்று தேற்றினார். மாடியில் கயலை ஹோம் தியேட்டரில் படம் பார்க்க சொல்லிவிட்டு ஆதித்யா லேப்டாப்பில் தன் வேலையை பார்த்தான். அத்தையின் குணம் அவனுக்கு தெரியும். என் திருமணம் முடியும் வரை என்னை நேருக்கு நேர் பகைத்து கொள்ள மாட்டார். அதனால் தான் நான் இருக்கும்போது கயலை நெருங்க மாட்டார் என்றுதான் அவன் வீட்டில் இருந்தான். அவன் நினைத்தபடிதான் நடந்தது. ஆஷா அத்தை இருவரும் வெளியே வரவே இல்லை. மறுநாள் ஆராவுடன் கயல் ஆஃபீஸ் போய்விட்டாள். இதை அறிந்த பாக்கியா டென்ஷனாகி விட்டாள். என்ன திமிரு இருந்தா இந்த ஆரா அவ அண்ணன் பேச்சை கேட்டு ஆடுவா, வரட்டும் என்ன பண்றேன்னு என்று கருவினார். ஆஷாவிற்கு தாயின் மேல் நம்பிக்கை குறைந்து விட்டது. அவருடன் சண்டை போட்டு என்ன ஆகப் போகுது என்று அவள் அம்மாவுடன் பேசுவதையே நிறுத்தி கொண்டாள். அடுத்த நாள் காலையில் ராஜதுரையின் குடும்பம் வெத்தலை பாக்கு தட்டுடன் வீட்டிற்கு வந்தார்கள். அந்த வீட்டை பார்த்த ராஜதுரையும் அவன் அம்மாவும், பாத்தியாடா அந்த சிறுக்கி இவ்வளவு பெரிய மாளிகையில் இருந்தா, இவ்வளவு பெரிய மாளிகைக்கு வந்ததால தான் ஊருக்கு கூட வரலை, நம்ம நேரம் அவளுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சான் என்றார்.